நம்முடைய வாழ்க்கையில் பாரம் சுமந்து இருக்கும்போது நம்மளை யாருமே விசாரிப்பது இருக்க மாட்டாங்க. நம்ம வேதனையின் வழியாக கடந்து போகும்போது நம்மளை விசாரிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களை என்ன செய்கிறாராம்? விசாரிக்கிறவராக இருக்கிறதுனால கவலைகளை அவர் மேலே வைத்து விடுங்கள். நிறைய நேரம் நம்முடைய பாரம் என்பது என்ன? நம்முடைய கவலைகள் தான். நமக்கு இருக்கக்கூடிய நாளைய குறித்த கவலை, இந்த நாட்களில் நமக்கு இருக்கக்கூடிய தேவைகளை குறித்த கவலை, நமக்கு சரீரத்தில் இருக்கிற வியாதியை குறித்த கவலை, இன்னும் பலவிதமான காரியங்களை குறித்த கவலை நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் நம்மளை அழுத்தும் போது என்ன உண்டாகிறது? அது நம்ம மேலே ஒவ்வொரு கவலைகளாக வந்து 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 கடைசியில் அது ஒரு பெரிய பார சுமையாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட பார சுமைகளை ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என் மேலே வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேலே வையுங்க.